Mylai Thiruvalluvar Tamil Sangam. 69வது அறிவியல் பூங்கா.
காணொளி காட்சி.
40 ஆண்டுகளாக அறிவியலையும் மொழியியலையும் இரு கண்களாக போற்றி பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் Mylai Thiruvalluvar Tamil Sangatthin வெளியீடான அறிவியல் பூங்கா இதழ் பன்னாட்டு தரச்சான்று எண் ISSN international standard serial number பெற்றுள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அறிவியல் பூங்கா இதழில் அறிவியல் தொழில்நுட்பத்துறை பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் முதலானோர் ஆய்வுக் கட்டுரைகளை தமிழில் வழங்கினால் தமிழ் மக்கள் அனைவரும் படித்து பயன்பெறுவர். அறிவியல் பூங்காவின் 18வது மலரின் 69வது இதழின் முன் அட்டைப்படத்தை அலங்கரிப்பது மக்களுக்கான மிதக்கும் பாலம். இதனை நமக்கு அடையாளம் காட்டுவது நாமக்கல் மகேந்திரா கல்வி நிறுவன செயலர் இயக்குனர் முனைவர் இரா சாம்சன் ரவீந்திரன் மற்றும் மகேந்திரா பொறியியல் கல்லூரி மின்னியல் மற்றும் மின் அணுவியல் துறை பேராசிரியர் கி. கார்த்திகேயன் இருவரும் ஆய்ந்து தேர்ந்து தெளிந்து எழுதிய அறிவியல் கட்டுரை. பாலங்களில் பல வகை உண்டு. பீம் பாலம், கட்டப்பட்ட வளைவு பாலம், ஆர்ச் பாலம், கான்டிலீவர் பாலம், ட்ரஸ் பாலம், கடலுக்கு அடியில் பாலம், தொங்கும் பாலம் முதலானவற்றை கேள்விப்பட்டிருப்போம். அந்த வரிசையில் வருவதுதான் மிதக்கும் பாலம். அது எங்கே உள்ளது, அதன் முக்கியத்துவம் என்ன போன்ற வினாக்களுக்கெல்லாம் விடையளிப்பதுதான் 69வது அறிவியல் பூங்கா இதழின் அட்டைப்பட கட்டுரை. அறிவியல் பூங்காவின் உள்ளே பருந்து குறித்த பல அரிய செய்திகளை மிக எளிய நடையில் தந்துள்ளார் வானிலை விஞ்ஞானி முனைவர் கூவை பாலசுப்பிரமணியன் அவர்கள். 68ஆம் அறிவியல் பூங்காவில் வெளிவந்த சமூக பிரச்சனையாகும் வெறிநோய் என்ற உயிர்கொல்லி குறித்த கட்டுரை வழங்கியவர் உதவி பேராசிரியர் மருத்துவர் சு. முத்துக்குமார் அவர்கள். தகைசால் தனிமங்கள் தொடரின் 6ஆம் பகுதியாக அலங்கரிக்கும் தணல் தணிக்கும் தனிமங்கள் எனும் தலைப்பிலான ஆய்வுக் கட்டுரையை அளித்துள்ளார் அணுவியல் விஞ்ஞானி ப. கோபாலன் அவர்கள். கிராம்பு பற்றிய வேதியியல் பார்வை, நூலகம் செல்வது சாலவும் நன்று. அடையாற்றின் அடையாளம் பற்றிய கட்டுரையை வழங்கியுள்ளார் கலைமாமணி முனைவர் வாசுகி கண்ணப்பன் அவர்கள். உயிரின் உன்னத உலா தொடர் கட்டுரையை வழங்கியுள்ளார் முனைவர் செல்வராணி செல்வம் அவர்கள். ஆழ்கடலின் மறைக்கப்பட்ட உயிர் மூச்சு பற்றிய கட்டுரையை வழங்கியுள்ளார் முனைவர் கோ. காட்டுராஜன் அவர்கள். அறிவியல் நூல் அறிமுகம், நிலவு எனும் கனவு பற்றிய கட்டுரையை வழங்கியுள்ளார் பேராசிரியர் முத்துவேலு அவர்கள்.
Mylai Thiruvalluvar தமிழ்ச்சங்கத்தின் MTS academy, Bharatiya Vidya Bhavan மற்றும் திருவள்ளுவர் இருக்கையின் பன்னாட்டு திருக்குறள் அமைப்புகளின் இணையம் இணைந்து குழந்தைகளுக்கான 39ஆம் அறிவுக்களஞ்சியம் விருதுகள் பரிசுகள் வழங்கும் விழா, 67ஆம் அறிவியல் பூங்கா வெளியீட்டு விழா என்ற முப்பெரும் விழா 9/11/2025 சனிக்கிழமை பாரதிய வித்யாபவன் பேரரங்கில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அங்கு திருவள்ளுவர் வாழ்த்தினை பாடி திருவள்ளுவர் மந்திரம் சொல்லி விழாவில் பங்கேற்ற அனைவரையும் இளைஞர் உறுதிமொழி ஏற்கச் செய்தார் Mylai Thiruvalluvar Tamil Sangam செயலர் கலைமாமணி முனைவர் சேயோன் அவர்கள். இவ்விழாவில் பல்துறை வித்தகர்களுக்கு பல்வகை விருதுகளை வழங்கி சிறப்பித்தது Mylai Thiruvalluvar Tamil Sangam. பல்வகை வடிவங்களில் அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை அறிவியல் விழிப்புணர்வை வளர்க்கும் நோக்கிலும், அறிவியல் பார்வையை மிகுவிக்கும் போக்கிலும், அறிவியலை நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்ற தூண்டும் வகையிலும் அள்ளி வழங்கியுள்ளனர் அறிவியல் தொழில்நுட்ப பேராசிரியர்களும் அறிவியல் வல்லுநர்களும். அனைத்தும் பன்முறை படித்து மகிழத்தக்கன, சிந்திக்கத்தக்கன, நடைமுறை வாழ்வில் செயல்படுத்தத்தக்கன. அறிவை வளர்ப்போம், ஆற்றலை பெறுவோம், ஆனந்தம் அடைவோம். அது நம்மை வளர்ப்பதுடன் நம் தேசத்தையும் வளப்படுத்தும், வலுப்படுத்தும், மேம்படுத்தும்.
அன்பர்களே வணக்கம். அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை எளிய இனிய நடையில் வழங்கும் பன்னாட்டு தரச்சான்று பெற்ற வண்ண இதழ்தான் அறிவியல் பூங்கா காலாண்டு இதழ். இந்த அறிவியல் பூங்கா 2005ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தொடங்கிய ஓராண்டிலேயே, அதாவது 2006ஆம் ஆண்டு ஆனந்த விகடனில் அறிவியல் பூங்காவை பற்றிய பாராட்டினை வழங்கி மகிழ்ந்தார் பிரபல எழுத்தாளர் சுஜாதா அவர்கள். இதுவரை 69 அறிவியல் பூங்கா இதழ்கள் வெளிவந்துள்ளன. இந்த அறிவியல் பூங்காவின் வாசகராக வேண்டுமா? அதற்கான விண்ணப்பத்தை நிறைவு செய்து QR கோடை சொடுக்கி ரூபாய் 1000 செலுத்தி அறிவியல் பூங்கா வாசகராகுங்களேன். வாசிப்பை நேசியுங்களேன். வாய்ப்பு வசப்படும். உங்கள் அறிவியல் தொழில்நுட்ப திறனும் சிறந்தோங்கும்.